ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் மேற்சிந்தனை கணக்குகளில் பன்னிரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறோம்? ஒரு செவ்வக நிலத்தின் பரிமாணங்கள் இருபது மீட்டர் பெருக்கல் பதினஞ்சு மீட்டர். அதன் மையம் வழியாக இரு பக்கங்களுக்கு இணையாகவும் இருக்குமாறு இரண்டு பாதைகள் உள்ளன. நீளமாக உள்ள பாதையின் அகலம் ரெண்டு மீட்டர் மற்றும் குறைந்த நீளமுள்ள பாதையின் அகலம் ஒரு மீட்டர் எனில் கீழ்கண்டவற்றை காண்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாதைகளின் பரப்பளவு, ரெண்டாவது கொஷின் நீளத்தின் மீதமுள்ள பகுதியின் பரப்பளவு, மூணாவது ஒரு சதுர மீட்டருக்கு பத்து ரூபாய் வீதம் பாதையின் சாலை அமைக்க ஆகும் மொத்த செலவுன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு செவ்வகம் வரைஞ்சிக்கோங்க. அதில் நாலு சென்டரில் கட்டாவது இப்போ சாலைன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஃபஸ்ட்டு, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. இதோட நீளம் பாருங்கள் என்ன சொல்லுங்க, இருபது பதினஞ்சு. அப்போ இது இருபது மீட்டர், இது பதினஞ்சு மீட்டர். மொத்தமாக சேர்த்து இது வந்து இதுதானே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ இதோட அகலம் ரெண்டு மீட்டர், இது குறைவாக இருக்கிறதுனால இது ஒரு மீட்டர் அகலம்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது ரெண்டு மீட்டர் குறையுதுன்னா பதினஞ்சில் ரெண்டு குறைச்சிங்கன்னா பதிமூணு, ரெண்டு பார்ட்டாக இருக்குதுங்களா. அப்போது இதுலேருந்து இது வரையும் தொலைவு பார்த்தீங்கன்னா பதிமூணு பை ரெண்டு மீட்டர். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மீட்டர் தானே, அப்போ ஒரு மீட்டர் கழிச்சிங்கன்னா பத்தொம்போது, ரெண்டு பார்ட்டாக இருக்கிறதுனால பத்தொம்போது பை ரெண்டு மீட்டருன்னு வரும் இதோட அகலம் நீளம். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து இதோட நம்ம மொத்த பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், செவ்வகத்தின் செவ்வகத்தின் பரப்பளவு is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள் அலகுகள். அப்போ எல் என்னது இருபது, இது பதினஞ்சு. அப்போ இருபது பெருக்கல் பதினஞ்சு, அப்போ இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூறுன்னு வரும். அப்போ முந்நூறு மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். பாதை தவிர மீதமுள்ள பகுதியின் பரப்பளவு பகுதியின் பரப்பளவு இதுக்கு பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு சிறிய சதுர செவ்வகங்கள் இருக்குதுங்களா இது. அப்போ நாலு பெருக்கல் ஒரு செவ்வகத்தின் நீளம் அகலம் நாலால் பெருக்கிட்டு இது நீங்கள் பெருக்கிடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது நாலு சிறிய செவ்வகங்களின் களின் பரப்பளவு. அப்போது நாலு பெருக்கல் இதோட நீளம் பத்தொம்போது பை ரெண்டு பெருக்கல் இதோட நீளம் பதிமூணு பை ரெண்டு. அப்போது இது நாலால் அடிச்சிங்கன்னா பாருங்கள், ஒரு ரெண்டு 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 நாலு, மறுபடியும் ஒரு ரெண்டு ரெண்டு, இது ரெண்டு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? பத்தொம்போது பெருக்கல் பதிமூணு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பத்தொம்போது பெருக்கல் பதிமூணுனா மூ ஒம்பது இருபத்தி ஏழுக்கு ஏழு ரெண்டு ஒரு மூணு மூணு அஞ்சு ஒம்பது ஒன்று ஒம்பது ஒரு ஒன்று ஒன்று ஏழு பதினாலு மீதி ஒன்றுனா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு மீட்டரில் சொல்லியிருக்கோன்னா மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது மீதி பகுதியின் பரப்பளவு. அப்போது மீதி பகுதியின் பரப்பளவு is equal to இரநூத்தி நாற்பத்தி ஏழு மீட்டர் ஸ்கொயர். அப்போ இப்போ நம்ம ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், பாதையின் பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பளவு வந்து இது கழிச்சிட்டிங்கன்னா பாதையோட பரப்பளவு உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பளவு கழித்தல் மீதி பகுதியின் பரப்பளவு, மீதி பகுதியின் பரப்பளவு. அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு முந்நூறு கழித்தல் இது இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ முந்நூறில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு போச்சுன்னா பத்தில் ஏழு போச்சுன்னா மூணு, ஒம்போதில் நாலு போச்சுன்னா அஞ்சு, அப்போ ஐம்பத்தி மூணு. அப்போ ஐம்பத்தி மூணு மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். இதுதான் ஆன்சர். அப்போது இது பாதையின் பரப்பளவு, பாதையின் பரப்பளவு. அதுதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின், நிலத்தின் மீதமுள்ள பகுதியின் பரப்பளவு. இப்போ நிலத்தின் மீதி பகுதி பரப்பளவு இங்கே கண்டுபிடிச்சோம்ல, அதுதான். அப்போது நிலத்தின் மீதமுள்ள பகுதியின் பரப்பளவு is equal to இங்கே கண்டுபிடிச்சோம்ல இரநூத்தி நாற்பத்தி ஏழு மீட்டர் ஸ்கொயர். ரெண்டாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின், ஒரு சதுர மீட்டருக்கு பத்து ரூபானா ஐம்பத்தி மூணு இங்கே கண்டுபிடிச்சோம்ல இவ்வளோக்கு. அப்போது சாலை அமைக்க ஒரு சதுர மீட்டருக்கு செலவு ரூபாய் பத்து. அப்போது தேர்ஃபோர் ஐம்பத்து மூணு சதுர மீட்டருக்கு செலவு ரூபாய் பத்து பெருக்கல் ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு. நீங்கள் பெ பத்தால் பெருக்கணும்னா ஐநூற்றி முப்பதுன்னு வரும். அப்போது ரூபாய் ஐநூற்றி முப்பது. அப்போ கடைசி நாள் தேர்ஃபோர் சாலை அமைக்க ஆகும் செலவு ஆகும் செலவு ரூபாய் ஐநூற்றி முப்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பன்னிரெண்டில் மூணு கொஷினுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?